தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை நகர் மயில் தேவர் சார்பாக பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
பாரனூர் மகாலிங்க தேவர் நினைவாக அன்பு தம்பி மதன் நினைவாக அரியக்குடி AMK கவி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தஞ்சாவூர் மாவட்டம் இரண்டாம் புலிக்காடு ராஜேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. தஞ்சை மாவட்டம் இரண்டாம் புலிக்காடு ராஜேஷ் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா 9 நண்பர்களா?
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா. காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கிங்க.
ஆனா PK media live வரல.
அப்ப ஓகே ஓகே அண்ணா, காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிங்க. ஓகே. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை நகர் மயில் தேவர் சார்பாக பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு பாரனூர் மகாலிங்க தேவர் நினைவாக அன்பு தம்பி மதன் நினைவாக அரியக்குடி AMK கவி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திட்டமா,
கருமை நிற நாயகனுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திட்டமா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா?
சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை.
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த காரைக்குடி நகர் கொப்புடையம்மன், கொப்புடை அம்மனுக்கு பெருமை சேர்த்திடா. காரைக்குடிக்கு அருகாமையில் இருக்கின்ற அரியக்குடி AMK நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமநிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா,
ஊப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடு,
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க,
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போட்டு.
ஆட்டங்கள் புதிதல்லதே. தம்பி உட்காராதா?
அப்ப உட்காராத வெளியே போயிட்டு உட்கார்ந்துடுவாங்க.
ரெஸ்ட் எடுக்கணும், வெளியில போய் உட்கார ரெஸ்ட் எடுக்க.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
நெஞ்சில் துளிய பயமில்லை. தமிழர் வாதட்டி சொல்லும் ஆட்டா
அதுதான் வட மஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மன வணக்குது. ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை பகுதியிலே பாரனூர் ஆத்தி அடியான் முனீஸ்வரர் கோவில் திடலிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கும் ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான 9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு.
தொடர்ந்து ஆண்டாண்டு காலமாக ஆத்தி அடியான் மகா சிவராத்திரி விழாவினை முன்னிட்டு பாரலூர் மயிலூரணி மற்றும் கலங்காப்புலி குலதெய்வக்காரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக எந்த வருடமும் இடைவிடாது தொடர்ந்து வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை நடத்தியே தீருவோம் என்று எத்தனையோ இன்னல்களுக்கு மத்தியிலே குலதெய்வக்காரர்கள் ஆத்தி அடியானை வணங்கி கொண்டிருக்கின்ற அன்பு பக்தர்கள் சார்பாக மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் மயில் தேவர் சார்பாக பாசாங்கரை அழகர் அவரது மருது காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே,
காலை களமிறக்கப்பட்டு
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது. இப்ப காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
தம்பி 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 இண்டிவிஜுவல் தம்பி
இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. மாடு விரட்டி வந்து உட்கார்றதுக்கு இண்டிவிஜுவலா உட்கார்றதுக்கு வித்தியாசம் இருக்கு.
தம்பி ஏ தம்பி, ஃபர்ஸ்ட் வார்னிங் லாஸ்ட் வார்னிங், அவ்வளவுதான். ஃபர்ஸ்ட் வார்னிங் லாஸ்ட் வார்னிங் தம்பி. நான் சொல்லி மைக்கில் சொல்லிட்டேன், நீ போ வேலையை பாரு.
அண்ணே இண்டிவிஜுவலா அண்ணே மாடு விரட்டி வந்து உட்கார்றதுக்கு இண்டிவிஜுவலா உட்கார்றதுக்கு வித்தியாசம் இருக்கு.
தம்பி விரட்டி போய் விழுகிறதுக்கா இண்டிவிஜுவலா உட்கார்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. ஃபர்ஸ்ட் வார்னிங் லாஸ்ட் வார்னிங் பாத்துக்கோங்க, அப்புறம் கோச்சுக்க கூடாது.
அடுத்து தவறும் பட்சத்தில் மாடு வெற்றி அறிவிக்கப்படும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா,
கைதட்டுகள் சீட்டியடிகள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரவோசை
சீட்டடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர். வாட்ட விட்டுருங்க, வாட்ட விட்டுருங்க, சேஃப்டி அரைக்குங்க தம்பி.
மாட்ட விட்டுருங்க, கவனமா இறங்குங்க, கவனம்.
கவனம் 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 தம்பி.
ஓகே, ஆரவாரம் பண்ணக்கூடாது.